ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு மயில் தன் இறகுகளை விரித்து நடனமாடிக் கொண்டிருந்தது. அருகில் ஒரு பச்சோந்தி அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தது. எனக்கு மயில் போல அழகான நிறங்கள் இல்லை என்று பச்சோந்தி கவலையடைந்தது. மயில் சிரித்து, உனக்கு நிறமில்லை. எப்போதும் பச்சைதான். என்று கிண்டல் செய்தது. அந்த சமயம் புயல் வந்தது. விலங்குகள் அனைத்தும் அச்சத்துடன் ஓடின. பச்சோந்தி மர நிறத்துக்கு மாறி பாதுகாப்பாக இருந்தது. மயில் மட்டும் மழையில் சிக்கிக் கொண்டது. பச்சோந்தி மயிலுக்கு குரல் கொடுத்து, என்னுடன் வா, நான் உன்னை பாதுகாக்கிறேன் என்றது. புயல் அடங்கிய பின் மயில் பச்சோந்தியிடம் நன்றி கூறியது. உன் நிறம்தான் உன்னை சிறப்பாக ஆக்குகிறது. என்று அது உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து பச்சோந்தி தன் நிறங்கள் தனக்கே உரிய சக்தி என்பதை புரிந்துகொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தது.